வீட்டில் கொடுக்கப்படும் கல்வியின் முக்கியத்துவம். வீட்டில் கொடுக்கப்படுற கல்வி அந்த அளவுக்கு முக்கியமானது இல்லைன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. உண்மையான கல்வியில வீட்டில் கொடுக்கப்படும் கல்வி தான் முதல் இடத்துல இருக்குது. பிள்ளைகளின் மனங்களை சரியான வகையில அமைக்கிற பணி பெற்றோர்களுக்கு ஒரு பொறுப்பாக கொடுக்கப்படுது. செடி எப்படி வளருதோ மரமாகும் போதும் அதே வளைவோட இருக்கும். இது நமக்கு அதிர்ச்சியூட்டக்கூடிய உண்மையாக இருக்குது. பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய இந்த கல்வி ஒரு புனிதமான பணி. பெற்றோர்களே, தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாக இருக்கிறீர்களா? இந்த சிறு மரங்கள் சரியான விதத்தில் வளர்க்கப்படணும். இளகின மனதோட பிள்ளைகளை கையாண்டு அவர்களை பயிற்றுவிக்கணும். கர்த்தருடைய தோட்டத்துல இந்த மரங்கள் இடமாற்றப்படுவதே நம்முடைய தலையாய நோக்கமாக இருக்கணும். வீட்டுல கொடுக்கப்பட வேண்டிய கல்வியை நம்ம அசட்டை செஞ்சிடக்கூடாது. அதை அசட்டை செஞ்சோன்னா ஒரு ஆன்மீக கடமையை செய்ய தவறுகிறவர்களாகிறோம்.